புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ஏழாம் தூதனின் கட்டுரைகள், ரீபிரிண்ட் நம்பர் 940, தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்திகள், பக்கம் 87. பாடத்தின் தலைப்பு: இவைகளுக்கும் அதிகமாகவா? என்னால் என்ன செய்ய முடியும்? என்னுடைய ஜீவியம் மிகவும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாயிருக்கின்றது. மேலும் சத்தியத்திற்காய் சாட்சி பகர்வதற்கும் அவருடைய மந்தைக்கு போஷிப்பதில் ஆண்டவருக்கும் அவரது வார்த்தைக்கும் பாடுபடுவதற்குமான எனது வாய்ப்புகள் மிகவும் குறைவாய் இருக்கின்றபடியினால் பலி செலுத்துகிறவர்களில் ஒருவனாக நான் இல்லவே இல்லை என்று அஞ்சுகிறேன். இப்படியாக இருக்கிறோமா என்று சிலர் கேட்கலாம். அன்புக்குரிய சகோதரரே, உங்கள் சூழ்நிலை என்னவென்று எங்களுக்கு தெரிவியுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் பின்வருமாறு: நான் ஒரு சுரங்க தொழிலாளி. என் குடும்பத்தில் நான் மாத்திரம் வேலை செய்கிறேன். ஞாயிற்றுக்கிழமைகளையும் மற்றும் சாயங்கால வேலைகளையும் மாத்திரமே ஓய்வாக நான் பெற்றிருக்கிறேன். என்னுடைய அயலார்கள் அறியாமையில் காணப்படுகிறவர்களாகவும் அஞ்ஞானிகளாகவும் காணப்படுகின்றனர் என்று கூறுகின்றீர்கள். எங்கள் பதில் பின்வருமாறு: சரி, நீங்கள் பெற்றிருப்பதின் வாய்ப்புகளை பயன்படுத்துவதின் மூலம் துவங்குங்கள். போக போக பிரயோஜனத்திற்கேதுவான பெரிய மற்றும் அகலமான கதவுகளை உங்கள் முன்னே திறப்பார் என்று தேவனிடத்தில் விசுவாசம் கொள்ளுங்கள். முதலாவதாக மகா சந்தோஷத்தின் நற்செய்தியை குறித்து நீங்களே சிந்தித்து பாருங்கள். அது உங்கள் சொந்த இருதயத்தில் நிரம்பி பொங்கி வழிந்திடுவதாக. பிற்பாடு நீங்கள் பெற்றிருப்பதான சமாதானமும் சந்தோஷமும் உங்களது சக மனிதர்களுக்கு எத்தகைய நன்மைகளை செய்திடும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அது அவர்களுக்கு எவ்வளவு தேவை என்றும் அது அவர்களது ஜீவியங்களின் எதிர்காலத்தினை எத்தனை இலகுவாக்கிடும் மற்றும் இன்பமாக்கிடும் என்றும் சிந்தித்து பாருங்கள். பாவத்திற்காக கொடுக்கப்பட்ட மாபெரும் ஈடுபலி விலைக்கிரயம் குறித்தும் ஏற்படுத்தப்பட்ட முழு பாவ நிவாரணம் குறித்தும் அதை பின்தொடரும் பிரம்மாண்டமான பின்விளைவுகளை குறித்தும் தேவனுடைய தூதுவர்கள் என உங்களது அயலார்களிடம் சொல்லுவதற்கும் இக்காரியங்களை குறித்து ஆராயவும் ஏற்றுக்கொள்ளவும் மற்றும் தேவனோடு ஒப்புரவாகவும் நீங்கள் வலியுறுத்திடுவதற்குமான ஸ்லாக்கியத்தை குறித்து சிந்தித்து பாருங்கள். பின்னர் தேவன் உங்களுக்கு கொடுத்துள்ளதான ஸ்லாக்கியத்தினை பயன்படுத்துவதற்கான ஞானத்திற்காக தேவனிடம் ஜெபம் பண்ணுங்கள். இத்தருணத்தில் தேவனுடைய பிரதிநிதி என உங்கள் வேலையில் உங்கள் இருதயமானது அன்பினாலும் அனலினாலும் வைராக்கியத்தினாலும் முழுக்க நிறைந்திருக்கும். மேலும் பயமும் வெட்கமும் உங்கள் இருதயத்திலிருந்து வெளியேறிடும். படிப்படியாக வேத ஆராய்ச்சியின் மூலமாகவும் கவனமாய் இருப்பதின் மூலமாகவும் சத்தியத்தை முன்வைத்திடும் விஷயத்தில் நீங்கள் சர்ப்பத்தைப் போல வினா உள்ளவர்களாகவும் புறாவைப் போல கபடற்றவர்களாகவும் இருப்பதற்கு கற்றுக்கொள்ளுவீர்கள். உங்கள் ஊழியமானது அங்கீகரிக்கத்தக்கதாய் காணப்படுகின்றது என்பதற்கான நிரூபணத்தை சீக்கிரத்தில் உங்கள் ஊழியத்தினால் உண்டாகும் பயன்களில் கண்டு கொள்ளுவீர்கள்.
சிலர் சுவாரஸ்யமடைந்து நீங்கள் கூறுவதை மகிழ்ச்சியோடு கேட்பார்கள். ஆனால் அநேகர் உங்களை நிந்தித்து சத்தியத்தின் நிமித்தமாக உங்களுக்கு எதிராக பல்வேறு விதங்களில் தீமையாய் பேசிடுவார்கள். ஏனெனில் உலகம் அவரை அறியாதது போல உங்களையும் அறிந்திடாது. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உங்களது உண்மைக்கான இந்த சாட்சிகளுக்காகவும் வாக்களிக்கப்பட்ட இந்த தற்காலத்து பலன்களுக்காகவும் களி கூர்ந்து சந்தோஷப்பட்டு மகிழுங்கள். ஏனெனில் பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். தகுதியற்ற நேரத்தில் ஞானமற்ற விதமாய் உங்கள் செய்தியை கொண்டு திணிக்காதீர்கள். சாதுரியம் இல்லாமல் கடுமையாய் பேசிடாதீர்கள். கடினமான வார்த்தைகளில் பேசிடாதீர்கள். மாறாக உங்கள் வார்த்தைகள் கிருபையினால் சாரமேறின ஞானமான வார்த்தைகளாய் இருப்பதாக. ஒருவேளை பெரிய குடும்பத்தை பெற்ற நிலைமையிலும் வறுமையான சூழ்நிலைமையிலும் காணப்படும் தாயானவள் பின்வருமாறு கேட்கலாம்: என்னால் என்ன செய்ய முடியும்? கர்த்தருடைய ஊழியத்தில் பலி செலுத்திடுவதற்கான எந்த வாய்ப்பினையும் என்னால் காண முடியவில்லை. என்னுடைய இல்லத்தையும் பிள்ளைகளையும், அதாவது அவர்களது ஒழுக்க தேவைகளையும் சரீர தேவைகளையும் பராமரிப்பதிலேயே என்னுடைய முழு நேரமும் போய்விடுகின்றது என்று சொல்லலாம். ஆ சகோதரியே, எப்படி நீங்கள் பலி செலுத்துகின்றீர்கள் மற்றும் யாருக்காக பலி செலுத்துகின்றீர்கள் என்பது பெரிதும் முக்கியத்துவமானது ஆகும். பலி செலுத்துதல் என்றால் என்ன என்பது குறித்து பெரும்பான்மையான தாய்மார்கள் நன்கு அறிவார்கள். ஒரு குடும்பத்தை முறையாய் வளர்த்துவது என்பது எவ்வளவுக்கு சுயத்தை பலி செலுத்துதலை உள்ளடக்கும் என்பதை ஒவ்வொரு நல்ல தாயும் அறிவாள். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தையும் சௌகரியத்தையும் உங்கள் நேரத்தையும் இரவும் பகலுமாய் சுக வாழ்க்கைகளையும் பலி செலுத்துகின்றீர்கள். இப்படியாகவே அர்ப்பணம் பண்ணின அல்லது அர்ப்பணம் பண்ணாத அனைத்து நல்ல தாய்மார்களும் காணப்படுவார்கள். ஆனால் பின்வரும் வித்தியாசம் ஒன்று இருக்கின்றது. பெரும்பான்மையானவர்கள் இப்படியாக பெருமை மற்றும் சுயநலமான நோக்கத்தின் நிமித்தம் தங்களுடைய பிள்ளைகளுடைய கனம் மற்றும் ஆடம்பரத்தில் கனமடைவதற்கான ஆசையில் செய்கிறவர்களாக மாத்திரம் காணப்படுகின்றனர். ஆனால் அர்ப்பணிக்கப்பட்ட தாயானவளோ காரியத்தினை பின்வருமாறு சிந்தித்திட வேண்டும். நான் என்னையும் என் குடும்பத்தையும் தற்காலத்திலும் எதிர்காலத்திலும் தேவனுக்காக கொடுத்திருக்கிறேன். அவருடைய மகிமைக்காக என்னுடைய கணிப்பின்படி இந்த அநேகமான தாலந்துகளை பயன்படுத்துகிறதற்காகவும் செயல்படுத்துவதற்காகவும் ஒரு பொறுப்பினை அவர் என்னிடத்தில் கொடுத்திருக்கிறார். என் பிள்ளைகள் மீதே என் முதலாம் பொறுப்பு காணப்படுகின்றது என்று அவரது வார்த்தைகள் தனக்கு தெளிவாய் போதிக்கின்றது. மேலும் பிள்ளைகளுடைய மற்றும் சமுதாயத்தினுடைய பிரயோஜனத்திற்காக பிள்ளைகளை என்னால் முயன்ற மட்டும் நான் பயிற்றுவிப்பது தேவனுடைய சித்தமாக இருக்கின்றது என்பதே ஆகும். தேவனுக்கு ஏறெடுக்கப்படும் உங்களது பலியினுடைய இப்பாகமானது அர்ப்பணிப்பு அல்ல. எனினும் உங்கள் விஷயத்தில் அது உங்கள் தாலந்துகளை கர்த்தருக்கு உண்மையில் பலி செலுத்தினதாகவும் இதை நீங்கள் அவருக்கே நேரடியாய் செய்தது போலவும் இருக்கும். இது நீங்கள் வெளியே புறப்பட்டு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க செல்லுகையில் உங்கள் சிறு பிள்ளைகளை களைகள் போன்று வளர விடுவதைக் காட்டிலும் கர்த்தருக்கு மிகவும் அங்கீகரிக்கத்தக்கதாய் இருக்கும். ஒருவேளை உங்கள் பிள்ளைகளுக்காய் நீங்கள் செய்யும் அனைத்திற்குமான பின்னணியில் சுயநலத்துடன் கூடிய பெருமை இராமல் அர்ப்பணிப்பின் ஆவிதான் காணப்படுமானால் பின்வருமாறு காரியங்கள் காணப்படும். அவர்களது மேலான நன்மை கடுத்த விஷயங்களில் நீங்கள் அக்கறையும் கவனமும் கொண்டிருக்கும் போது உங்கள் விஷயத்தில் இருப்பது போலவே உங்களது பிள்ளைகளுடைய வஸ்திரங்கள் முதலானவைகள் விஷயத்திலும் பெருமையை திருப்தி செய்வதற்குரிய உரிமை உங்களுக்கு இல்லை என்று நினைவில் கொள்வீர்கள். உங்கள் பிள்ளைகளை சுத்தமாய் நீங்கள் வைப்பதிலும் உங்களது அயலாரில் சிலர் பெருமையினாலும் ஆடம்பரத்தினாலும் தங்கள் பிள்ளைகளை கவனித்துக் கொள்வது போன்று உங்கள் பிள்ளைகள் ஆடம்பரமாய் வஸ்திரம் அணியாதவர்களாய் காணப்பட வேண்டும் என்றும் நீங்கள் நினைவில் கொள்ளுவீர்கள். உங்கள் விஷயத்திலும் சரி, உங்கள் பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, வஸ்திரங்களுடைய காரியங்களில் கர்த்தருடைய பணத்தையும் நேரத்தையும் சிக்கனப்படுத்திக் கொள்ள நாடுவீர்கள். மேலும் உங்களுடைய அர்ப்பணிப்பானது உங்களை வழிநடத்துவது போன்று உங்கள் பிள்ளைகளும் இவைகளையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயல்பாகவே எப்போதும் விரும்ப மாட்டீர்கள். நீங்கள் பின்வருமாறு, இவை கர்த்தருடைய நேரமாகவும் பணமாகவும் இருக்கின்றது, அது வீணடிக்கப்படக்கூடாது. என் பிள்ளைகளை நான் பராமரிக்கும்படிக்கு அவர் விரும்புகிறார். மாறாக அவர்களை அறிவற்றவர்களாக்கிடக் கூடாது, அவர்களில் பெருமையினை விதைத்திடக்கூடாது, அவர்களது பண்புகளை கெடுத்தும் தற்காலத்திலும் சரி எதிர்காலத்திலும் சரி மெய்யான சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கும் பிரயோஜனம் உள்ளவர்களாய் காணப்படுவதற்கும் தகுதியற்றவர்களாக்கிடவும் கூடாது என்று உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுவீர்கள். இப்படியாக அனைத்தையும் கர்த்தருக்கு செய்வது போல் செய்கையில் சத்தியத்திற்கு மிகவும் நேரடியாய் ஊழியம் செய்வதற்கு பயனாகும் விதத்தில் நேரம் முதலானவைகளை உங்களால் மிச்சப்படுத்த முடிகிறதை குறித்து சீக்கிரத்தில் கண்டு கொள்ளுவீர்கள். உங்களால் சிந்திக்கும் அயலாரிடம் பேசுவதற்கு அல்லது நண்பருக்கு செய்தி எழுதிடுவதற்கு, கிருபை பொருந்தின வார்த்தைகள் உள்ள கட்டுரைகளை கொடுப்பதற்கு அல்லது அனுப்பி வைப்பதற்கு நேரமும் விருப்பமும் உடையவர்களாக உங்களை கண்டு கொள்ளுவீர்கள். இப்படியாக திரளான ஜனங்களுக்கு பொதுவில் பிரசங்கிப்பதற்கென ஒவ்வொரு நாளையும் செலவிடும் ஒரு நபர் போலவே உங்கள் ஜீவியமும் உண்மையாய் அர்ப்பணிக்கப்படத்தக்கதாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாகவும் காணப்படும். ஆகையால் இம்மாதிரியான சந்தர்ப்பங்களில் நாம் வைக்கப்பட்டாலும் நாம் பெற்றிருப்பதான வாய்ப்புகளை ஆண்டவருக்கு மகிமை சேர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் மிகவும் பிரயோஜனமாய் காணப்படும் என்ற நமது சிறந்த கணிப்புகளின் அடிப்படையில் பயன்படுத்துவோமே ஆனால் நம் காரியம் மாபெரும் வாய்ப்புகளை பெற்றிருப்பவர்களின் உண்மை தன்மையையும் மாபெரும் விளைவுகளையும் ஆண்டவர் அங்கீகரிப்பது போலவே அங்கீகரிக்கப்படும். உண்மையுள்ள ஒவ்வொருவனும் தன் வாய்ப்புகளையும் ஊழியங்களையும் பெருக்கிக் கொள்ள முடிகிறவனாயிருப்பான் மற்றும் இப்படியாக தன் சந்தோஷங்களை பெருக்கிக் கொள்ளுவான். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 20 முதல் 22 வசனங்கள். ஆமேன்.